அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கறோம்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மல்லியை பிடிக்குமா, வெண்பாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, இல்லை வித்யாமா, இல்லை நளினி மேடமை பிடிக்குமா, யாரை பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மல்லியும் விஜயும் பிடிச்சா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே மல்லியும் விஜயும் செஞ்சு வச்ச ஃபாரின் டெண்டருக்கான ப்ராஜெக்ட் விஷயத்தை, அந்த டெமோ ப்ராஜெக்டை உடச்ச விஷயத்துக்காகவே ரஞ்சிதாவை மல்லியும் விஜயும் கண்டித்து வச்சாங்க. அடித்து பலார்னு கன்னத்துலேயும் அற வாங்கினா வீணாக போன ரஞ்சிதா. இது பத்தாத இப்போ புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. என்ன பிரச்சனைனா, விஜய் வந்து மல்லிக்கிட்ட கொத்து சாவியை கொடுத்தது ரஞ்சிதாவுக்கு பிடிக்கலைங்க. உடனே அவங்க பாட்டி, அவங்க அம்மா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ண ஆரம்பித்தாங்க. கொத்து சாவி விஷயத்துலேயும் சண்டை பண்ணதுனால கடைசியில் மல்லிக்கு தான் ஃபேவராக நடந்துச்சுங்க. கொத்து சாவியே மல்லியே கழட்டி அம்பிகா மேம் கிட்ட கொடுக்கும்போது அவங்களும் வாங்க மாட்டேன்ட்டாங்க. கொத்து சாவி விஷயத்துலேயும் ரஞ்சிதா மொக்க வாங்கிட்டாங்க, பல்ப் வாங்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எரிச்சல் ஆகிட்டு கம்முன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு நாகுவை வச்சு மல்லிக்கிட்ட இருக்கிற கொத்து சாவி திருட பார்க்குறாங்க. அதையும் நாகு வந்து திருட வரும்போது கத்தியை வச்சுட்டு மல்லி வந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெண்பா குட்டியை பிடிக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.